Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி ஐந்துல ஆறாவது கணக்கு பார்க்கலாம். ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் பக்க அளவுகளை கொண்ட சமபக்க முக்கோணம் வரைக. அதாவது நம்மள்ட்ட சமபக்க முக்கோணம் வரைகன்னு கொடுத்துருக்காங்க. சமபக்க முக்கோணம்னா மூணு சைடுமே என்னது சமமா இருக்கும். அப்போ ஒரு அளவு தந்தாலே போதும், நம்மளுக்கு மூணு பக்கமுமே அதே அளவு தான். சரிங்களா? இதோட நேம் கொடுக்கல, அதனால நம்மளாட்டே ஏபிசி அப்படின்னு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் அம்முக்கோணத்திற்கு குத்துக்கோடு மையம் காண்க. இந்த முக்கோணத்திற்கு குத்துக்கோடு மையம் கண்டுபிடிக்கணுமா? சரிங்களா? அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நம்ம குத்துக்கோடு வரைஞ்சிக்கணும். வரைஞ்சா மட்டும்தான் குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இப்போ ஏபி இந்த சைடுக்கு நான் குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனை என்னது சி. அப்போ இந்த சில இருந்து ஒரு குத்துக்கோடு நம்ம வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி. ஓகே, இது கண்டிப்பா நம்மளுக்கு தொண்ணூறு டிகிரியா இருக்கும். அதே மாதிரி பிசி இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இந்த சைடோட எதிர்முனையான ஏல இருந்து ஒரு குத்துக்கோடு நம்ம பிசி பக்கத்துக்கு வரைஞ்சிக்கணும். சரிங்களா? ஓகே, இதுவும் நம்மளுக்கு தொண்ணூறு டிகிரியா இருக்கும். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு டோட்டலா ரெண்டு குத்துக்கோடு இருக்கு. இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு குத்துக்கோட்டு மையம். சரிங்களா? இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம். இந்த மாதிரி தான் நீங்க டிரா பண்ண போறீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கலாம். அதுலயும் அடிப்பக்கத்தை தான் முதல்ல வரைஞ்சிக்கணும். சரிங்களா? அப்போ அடிப்பக்கத்தோட மதிப்பு எவ்வளவுன்னா ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். அப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க, ஜீரோல ஒரு புள்ளி வச்சிருங்க. அதே மாதிரி ஆறு புள்ளி ஐந்துலேயும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, இது எனக்கு ஏ, இது எனக்கு பி, அப்புறம் இது நம்மளுக்கு ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும். லாஸ்ட் எழுதலாம்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இனிமேல் ஏ புள்ளியிலிருந்து ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனையை கரெக்டாக ஜீரோவில் வச்சுக்கணும். பென்சிலை கரெக்டாக ஆறு புள்ளி ஐந்துல வைங்க. சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்க போறீங்க. இப்போ ஏ புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு பிசி இந்த சைடுமே ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் தான். சரிங்களா? அப்போ அந்த அளவை மாத்தாம பி புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி. சரிங்களா? அப்ப சின்னு எழுதிக்கலாம். இப்போ சி புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, அதே மாதிரி ஏயையும் சியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, ஏசி நம்மளுக்கு ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். ஓகே, அப்புறம் பிசியும் நம்மளுக்கு ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். ஓகே, இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி நம்ம ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் ஏபி இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரைய போறேன். அப்ப இதோட எதிர்முனையான சி சி புள்ளியில காம்பஸோட முனையை வைங்க. வச்சுக்கிட்டு நீங்களாவே தோராயமா ஒரு அளவெடுக்க போறீங்க. அளவெடுத்து இந்த ஏபி இந்த பக்கத்தை இரண்டு முறை வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? ஓகே, அப்ப இங்க ஒண்ணு, இங்கே ஒன்று, அதே மாதிரி இங்கே ஒன்று. புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் அளவை மாற்றவே கூடாது. இப்போ ஏபி இந்த பக்கத்தில் இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்கே ரெண்டு புள்ளி உருவாக்குது. அப்போ அதில் ஒரு புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். ஓகே, அதே மாதிரி இன்னொரு புள்ளியில் வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போகிறோம். அந்த வில் இந்த வில்லை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு லைன் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏபி பக்கத்தோட குத்துக்கோடு கிடச்சிடும். ஓகே, இது நம்மளுக்கு கண்டிப்பாக தொண்ணூறு டிகிரியாக தான் இருக்கும். சரிங்களா? இனிமேல் பிசி இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையலாம். அப்போ நீங்கள் இதோட எதிர்முனையான ஏ ஏ புள்ளியில காம்பஸோட முனையை வைக்க போறீங்க. வச்சுக்கிட்டு நீங்களாவே தோராயமா ஒரு அளவெடுத்து பிசி பக்கத்தை இரண்டு முறை வெட்டுற மாதிரியான வில் வெட்டிக்க போறீங்க. சரிங்களா? ஓகே, இங்கே ஒன்று, ஆ இங்கே ஒன்று, அப்புறவு இங்கே ஒன்று. புரியுதா உங்களுக்கு? இந்த பிசி இந்த கோடுல இந்த ரெண்டு வில்லு வெட்டும் போது நம்மளுக்கு அங்கே ரெண்டு புள்ளி உருவாக்குது. அப்போ நீங்க இப்போ அளவை மாற்றக்கூடாது. அந்த புள்ளியில் வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறீங்க. இங்கே ஒரு வில்லு, அப்புறவு இந்த புள்ளியில் வைத்து இங்கே ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பிசி பக்கத்தோட குத்துக்கோடு கிடச்சிடும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுவும் நம்மளுக்கு தொண்ணூறு டிகிரியாக தான் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு என்னன்னா குத்துக்கோட்டு மையம். இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? ஓகே, இனிமே வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்றேன். வரைமுறை படி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் ஏபிசியை வரைந்தேன். படி இரண்டு, ஏ மற்றும் சியிலிருந்து அதன் எதிர்பக்கங்கள் பிசி மற்றும் ஏபிக்கு குத்துக்கோடுகள் வரைந்தேன். இவ்விரண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி ஹெச் ஆனது முக்கோணம் ஏபிசியின் குத்துக்கோட்டு மையமாகும். அதாவது இந்த ரெண்டு பக்கத்துக்கும் நம்ம குத்துக்கோடு வரைஞ்சோம். இந்த குத்துக்கோடுகள் சந்திக்கிற அந்த புள்ளி தான் குத்துக்கோட்டு மையம். இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? இந்த டயக்ராமை எப்படி நான் டிரா பண்ணணும் அதை நான் வந்து வரைமுறையாக எழுதியிருக்கேன். கண்டிப்பா இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். நம்ம இந்த பயிற்சி நான்கு புள்ளி ஐந்துல உள்ள எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.